போகிற போகிற இடமெல்லாம் என்ன பேர் இருக்குது. உண்மையிலுமே இது ஏண்டா ஒரு நாள் பல நாள் கனவு உண்டுன்னு சொல்லலாம். மழை துளி விழுகிறத வந்து இப்படி பார்க்கணும்னு சொல்லி, இதில் பனித்துளிகள் மழை துளிகள் எல்லாம் விழுந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வியூ வந்து நல்லா இருக்குது. கீழே விழுந்தால் நாங்களே செத்து போயிடுவோம். அதை எப்படி கண்ட்ரோலில் நாலு காலில் அப்படி கண்ட்ரோலில் சாப்பிட்டு கொண்டிருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். எப்படி இருக்குது என்ன பாருங்கள், இந்த கல்லோட வாய்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. From this place
Yes, sir, this local from here, local mountains.
okay, வந்து மூவிங் கிளேசியர் அப்படின்னா இந்த கற்பாறைகள் வந்து நகருமாமுங்க. இதை காட்டணுமாங்க? பாவமே, நான் மட்டும் பார்த்தா போதால, நீங்களும் பார்க்கணுமே.
Ah. Bye.
வணக்கம் உறவுகளே, புதிய ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானில் நார்த் சைடில், அதாவது வடமாகாணத்தில் தான் இருக்கிறேன். ஹுன்சாவெல்லின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருந்து நகர்வெல்லின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் இருக்கிறேன். இந்த இடத்துல என்ன சிறப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நகர்வெல்லின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஒரு கிராமம் இருக்குது. அதே போல் விளங்குற வந்து ராக்காபூசி மலைத்தொடர், அப்புறம் ஹொப்பர்னு சொல்லி ஒரு இது ஒன்றும் இருக்குது. அதே போல் ரூஷ்னு சொல்லி ஒரு குளம் ஒன்றும் காணப்படுது. இந்த இடத்துல ஒரு கிராமம் ஒன்றும் இருக்குது. இந்த கிராமத்துக்கு போயிட்டு இந்த கிராம மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை நிலை எப்படி, அவங்களோட வீடு எப்படி, அவங்களோட தொழில் எப்படின்னு சொல்லி சும்மா ஒரு ஆராய்ச்சி ஒன்று செஞ்சு பார்ப்போம், பாகிஸ்தானில் கிராமங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படின்டா காணொலி போகிறதுக்கு முன்னுக்கு யாராவது இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விடுங்க. அப்படின்னா வாங்க காணொலியில் போகலாம். நான் இப்போ ஒரு மரத்துக்கு அடியில் இருந்து தான் பேசி கொண்டிருக்கிறேங்க. இந்த மரத்துக்கு அடியில், அதாவது இந்த மரத்தில் வந்து இலைகள் எதுவுமே இல்லை, ஃபுல்லாகவே பூக்கள் மட்டும்தான் காணப்படுது. வெள்ளை பூக்கள் உங்களுக்கு விலங்குதான் இருக்கும். இங்கனைக்கு இருந்து இப்படி வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மரத்துக்கு அடியிலிருந்து அந்த சைட்ல எல்லாம் சுற்றி வர பனிமலை தொடர்களும் மலைத்தொடர்களும் தான் காணப்படுது. அப்படியே இதால் ஏறி போகணும். சின்ன ஒரு ட்ரெக்கிங் ஒன்று இருக்குது. நாங்கள் ஏற்கனவே ஃபெரி விண்டோஸ்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரெக்கிங் ஒன்று போயிருந்தோம். இங்கனைக்கும் குட்டி ட்ரெக்கிங் ஒன்று இருக்குது. நானும் தினுஸ் ப்ரோவும் தான் போக போகிறோம். போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படின்னா வீடியோவில் கட்டாயம் இணைந்திருங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி முன்னுக்கு போயிட்டு பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல இப்படி நடந்து போய்த்து கொண்டிருக்கிறோம். நான் கண்ணாடியை போட்டேன், ஏன்டா தலை வலிக்குது. அதே போல் இங்கனைக்கெல்லாம் குட்டி குட்டி விவசாய நிலங்கள் இருக்குது. அதே போல் ஆடுகள் வளர்க்குறாங்க. செம்பரி ஆடு ஒரு செட் ஒன்றே இன்னைக்கு வருது பாருங்கள், ஒரு கூட்டம் ஒன்றே அப்படி வருது.
போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சைடில் நிறைய விடயங்கள் இருக்குது. அதாவது ஒரு கிராமம் உண்டு, அது உள்ளுக்கு எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதே போல் மக்களே, இந்த இடத்துல ஒரு பெரிய மலைத்தொடர் ஒன்றிக்கு அதில் வந்து மேலே இருந்து இடிஞ்சு விழுகிற எல்லாத்தையுமே எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல் மேல் பகுதியில் ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டிருக்குதுங்க. எவ்வளோ ஒரு டேஞ்சர்னு சொல்லி பாருங்கள். அதை நான் வந்து உங்களுக்கு கேமராவில், என்ன ஃபோன் கேமராவில் வீடியோ பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுதான் அந்த மலை. மலையில் பாருங்கள் ஆடு எந்த அளவுக்கு மேய்ஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், கீழே விழுந்தால் நாங்களே செத்து போயிடுவோம். அதை எப்படி கண்ட்ரோலில் நாலு காலில் அப்படி கண்ட்ரோலில் சாப்பிட்டு கொண்டிருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த பாருங்கள், விலங்குதான் இருக்கும் உங்களுக்கு. ஃபோனில் அல்ட்ரா வியூ போட்டு உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். அந்த மலையில் வந்து எப்படி அழகாக மேய்ஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த மலையில் புல்லுகள் விளங்குறதுக்கு மாதிரி இல்லை, இருந்தாலும் ஃபுல்லாக மேய்ஞ்சு கொண்டிருக்குது பாருங்கள். அந்த ஆடுகள் ரெண்டு ஆடு அப்படியே மேய்ஞ்சு கொண்டிருக்குது அந்த இடத்துல. ஓகே, இன்னைக்கு வந்து குட்டி ட்ரெக்கிங் கொண்டு, அதாவது மலை ஏற்றம் கொண்டு ஏறி கொண்டிருக்கணும். அந்த ஆடுகள் வந்து உண்மையிலுமே சொக்கிங் ஆகிக்குது. எப்படிடா அந்த மலை தொடரிலிருந்து மேய்ஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி. அங்கே பாருங்கள், அங்கே மேலே இருந்து ஆக்களை கண்டோன்னா கத்துதுங்க. அதே போல் இன்றைக்கி செம்பரி ஆடு இந்த இருக்குது, முன்னுக்கே இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த செம்பரி ஆடுகள் கூட மேய்ஞ்சு கொண்டிருக்குது அந்த இடங்களில். அதே போல் இந்த இடத்துல இந்த மரங்களை பாருங்கள், இலைகள் இல்லை, பூக்கள் தான் இருக்குது. அதாவது வின்டர் சீசனில் வந்து இந்த இலைகள் எல்லாம் கீழே விழுந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, ரொம்ப அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி நிறைய டூரிஸ்ட் ஆட்கள் வந்திருக்கிறாங்க, உள்ளூர் பயணிகள், வெளியூர் பயணிகள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. போயிட்டு பார்க்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். செம்பரி ஆடுகள் தான் இதெல்லாம் ஓடி கொண்டிருக்கு பாருங்கள். வெள்ளை கலர், ப்ரௌன் கலர், கருப்பு கலர். இது வந்து கீழே வந்து பாறைகள் மாதிரி இருக்குது. நான் உண்மையிலுமே நினச்சேன் பனிப்பாறைகள் வந்து உறைஞ்சி போயிட்டு இருக்குன்னு சொல்லி. ஆனால் இதுக்கு வந்து மூவிங் கிளேசியர் அப்படின்னா இந்த கற்பாறைகள் வந்து நகருமாமுங்க. எப்படி இருக்குது சொல்லி. அப்புறம் அந்த சைடில் வந்து ராஸ் லேக்குன்னு சொல்லக்கூடிய அந்த குளம் ஒன்றும் காணப்படுதாங்க. மேலே இப்படி ஏறணும். இன்னைக்கு ஒரு வியூ பாயிண்ட்டும் இருக்குது, அதில் ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
Rawalpindi.
We stayed in Islamabad K K nine or something.
K nine no.
இஸ்லாமாபாத்தில் எங்கேயும்
Hi brother, fine.
இஸ்லாமாபாத்தில் எங்கேயும்
How are you? Uh, we stayed in uh, eleven.
E eleven.
E eleven.
Yeah.
eleven.
Okay. And you're uh, staying here in
No, no, we are staying in Hunza.
Uh, Hunza.
We just came here to explore from Sri Lanka.
<laughs>
Yes, I have asked.
<laughs> Okay. Nice to meet you.
Nice meet you sir. Okay, எனக்கு வந்து சுசுக்கி பைக் ஒன்று வந்துக்குது. உண்மையிலுமே மிஸ் பண்ணுறேன். மோட்டோ விளக்கை வந்து இந்த இடத்துல ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். அதே போல் பாருங்கள், என் பேர் இங்கனைக்கு இன்னும் அப்படியே இருக்குங்க. ஏஜே போகிற போகிற இடமெல்லாம் என் பேர் இருக்குது.
இங்கேயும் என்ன பேர் இருக்குது பார்த்தீங்களா, ஏஜேன்னு சொல்லி. போகிற போகிற இடங்கள்லாம் என்ன பேர் இருக்குது, என்ன பேர் இருக்குது பாஸ் எனக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து இதுக்கு கீழாலேயும் அப்படி போகலாமா, போயிட்டு பார்ப்போமா அப்படின்னு. அப்படி மேலேயும் போகலும். ஓகே, இருந்தாலும் மேலே போய்ட்டு ஹைக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ பாருங்க, இப்படி தான் இருக்குது. பெரிய ஒரு மலை தொடர், மலை சாரலில் அப்படியே ஏறி கொண்டிருக்கிறோம் இப்போ. ஓகே, மேலே ஏறிட்டு அப்படியே வருவோம். இது அப்படியே சுற்றி போனோம்னா இன்னைக்கு வந்து ரூஷ் லேக்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்குது. ஆனால் மேலே வந்து ஹோட்டல் எல்லாமே விற்கிற மாதிரி விளங்குதுங்க. உள்ளே போயிட்டு பார்ப்போம். டென்ட் அடிச்ச மாதிரி இருக்குது. அதே போல் pakistan கொடி வந்து பறந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல வந்து மூச்சு வாங்குதுங்க, சொல்லி வேலை. ஃபெரிமிடோஸுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இப்படி தான் ஆகுது. கட்டாயம் நீங்களும் ஃபெரிமிடோஸ் வீடியோ பார்த்துலாட்டி கட்டாயம் அந்த வீடியோ பார்த்துட்டே வாங்க. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸான வீடியோ உண்டு. ஒரு காணொலி இல்லை, மூணு காணொலி இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், மழை வந்து குத்தனமாக இருக்குங்க. ஐயோ சும்மாவே கஷ்டம். ட்ரெக்கிங்க்கு மறுபடியும் வெள்ளை ஷூங்க பாருங்க, மறுபடியும் வெள்ளை ஷூவை போட்டு வந்து மாட்டிக்கிட்டேன். ஓகே, மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குது. ஓகேங்க, இந்த இடத்துக்கு அப்படியே என்ட்ரி ஆகுறோம். இந்த இடத்துல வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நிறையவே கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி கபானா மாதிரி ரெண்டு இருக்குது. அதில் வந்து கிளாஸ் மாதிரி தானே உங்களுக்கு வியூவை பார்க்கலும். நைட் டைமுக்கெல்லாம் வேறு லெவலாக இருக்கும். ஆனால் அந்த மலை வியூஸ் எப்படி இருக்குமோ சொல்ல தெரியாது. இந்த இடத்துல நிறைய கடைகள் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல இவ்வளோ அழகாக உட்கார்றதுக்கு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி. ஓகே, அதே போல் நிறைய பாறைகள், குட்டி குட்டி பாறைகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். அதே போல் இந்த மாலை வகைகள் எல்லாம் வந்து இந்த உன்சா பகுதிகளில் வந்து கூடுதலாக பெண்கள் வந்து பயன்படுத்துகிற ஒரு மாலை வகைகள் தான் இதெல்லாம். ஓகே, இந்த இடத்துல வந்து இந்த மலை தொடர்கள்லேருந்து எடுக்கப்பட்ட கற்பாறைகள் பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. பச்சை கலர், மஞ்சள் கலர், நீல கலர்னு சொல்லி ஒவ்வொரு வகையான கற்பாறைகள் இந்த இடத்துல இருக்குது. அதே போல் இந்த இதில் தங்குறதுக்கு வந்து இப்போ நைட் வந்து
This nature storms.
Nature ஸ்டாங்ஸ்.
Yeah, this look.
ஓ பாருங்கள், இந்த கல்ட வாய்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. From this place.
Yes, this local from here, local mountains.
Okay, எல்லாம் இந்த பிரதேசங்கள்லேருந்து எடுத்த கற்கள் தான் பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட் சொல்லி. ஓ டிஃப்ரெண்ட். அதே போல் இவர் தான் அந்த கடையில். What's your name brother?
Nadeem Abbas.
Nadeem Abbas, nice meet you. இவரோட கடை தான். இல்லை நிறைய சாமான் இருக்குது, வந்தால் வந்து பாருங்க நிறைய. ஓகே, அப்படியே மேலே ஏறிப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ இன்னைக்கு நிறைய கப்புள்ஸ் எல்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு அந்த வியூ எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க இந்த இடத்துல. ஓ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
Hi. Assalamu alaikum. What's your name, brother? Naam?
Mumtaz.
Mumtaz. Okay, I am Arshad from Sri Lanka. Okay, இந்த இடத்துல வந்து பாருங்க, அப்படியே பனிப்பாறைகள் மலைகள் விளங்கி கொண்டு.
Shaltar.
சால்தார்
Kepal Peak, this Shaltar Peak.
சால்தார் கெப்பாலி. ஓகே, இன்னைக்கு வந்து மூன்று மலைத்தொடர்கள் இருக்குது. ஒரு மலைத்தொடர்கள் வந்து ஃபுல்லாகவே பனிப்பாறையில் ஃபுல்லாக பனிப்பாறையில் தான் இருக்குது, எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல். இந்த மலைத்தொடர் வந்து கருப்பும் வெள்ளையும் கலந்து காணப்படுது. சல்தார், அதே போல் அந்த சைடில் இருக்கிற வந்து கெப்பாலி மவுண்டன் சொல்கிறாங்களே மலைத்தொடர்கள் இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. அதே போல் இந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிற எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, நகரம் பனிப்பாறைன்னு சொல்லுவாங்களே, பனிப்பாறை வந்து மூவ் ஆகி கொண்டே இருக்கும், நகர்ந்து கொண்டே இருக்கும். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படின்னு சொன்னால் அந்த சைடில் இருந்து அப்படியே ரோட் மாதிரி வருது பாருங்கள், உருகி உருகி அப்படியே வருது இந்த சைடில். இந்த மலைகள் இருக்கிற கருப்பு பதார்த்தங்கள் கனியங்கள் எல்லாம் சேர்ந்து கலந்து அந்த வெள்ளைப்பாறை வந்து ஃபுல்லாக கருப்பாகிக்குது. ஆனால் தான் அந்த பனிப்பாறைகள் வந்து கருப்பும் வெள்ளையும் கலந்து அப்படியே காணப்படுது. பாறை ஒரு மலை தொடர் ஒன்றுங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கி இருந்து பார்க்கல எவரெஸ்ட்டுக்கு வந்த ஃபீல் ஒன்றே வருதுங்க. ஓகே, இதுலுக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கேட்டு தந்துட்டாங்க உங்களுக்கு பார்த்துருக்கீங்க.
அப்படியா?
நல்லா.
பார்க்கலாமுல்ல?
வாவ், இதிலிருந்து ஃபுல்லாக பார்த்தா மேலே வியூவும் விளங்குது. அதே போல் இந்த சைட் ஃபுல்லாகவே அந்த பொலித்தீன் தான் பாருங்கள். இந்த பொலித்தீனாலேயும் இந்த சைடில் வியூ ஃபுல்லாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது பாருங்கள், இதுலேயே உங்களுக்கு விளங்குதாகியும் அந்த பனி மலை தொடர்களெல்லாம் அப்படியே விளங்குது. உங்களுக்கு ஹனிமூன் ட்ரிப் பண்ணுறதா இது வேறு லெவல்னு சொல்லலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு பேர் தூங்கலாம். நீங்கள் பாய்ஸ் செட் ஒன்று வரேன்னு சொன்னால் கீழே எல்லாம் தூங்கலாம். அதே போல் இந்த சைடில் உண்மையிலுமே இது ஏண்டா ஒரு நாள் பல நாள் கனவு உண்டுன்னு சொல்லலாம். மழை துளி விழுகிறத வந்து இப்படி பார்க்கணும்னு சொல்லி. இதில் பனித்துளிகள் மழை துளிகள் எல்லாம் விழுந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வியூ வந்து நல்லா இருக்குது. இது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் எவ்வளோ சொன்னாங்க போல் pakistan ருபீஸில். சரியாக நான் கேட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. இக் ஈகுலு ஹவுஸா என்ன சொல்கிறேன், இக்லூ ஹோம்னு சொல்லக்கூடிய இதுதான் இக்லூ ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இதுக்கு.
இக்லூ.
இல்லை மூணு கிட்ட இருக்குது அப்படி. ஓகே ஓகே, இதிலிருந்து மேலே ஏறி போகணும். அதை காட்டுறேன் பாருங்கள். இங்கே வரங்காட்டி போகணுங்க, இப்படி போகுது. ஓகே, ஏறுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ, என்ன பின்னுக்கு வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி இன்னும் பார்க்கல. உங்களுக்கு கேமராக்கு விளங்குதாக்கணும். ஓகே, இன்னைக்கு நின்று பார்ப்போம்.
சூப்பரா குளிர் காத்து வீசிட்டு இருக்குது. சூப்பரா குளிர் காத்து.
அப்பா, ஃபுல்லாகவே ஒரு பெரிய மலைக்கு தான் ஏறி கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து பார்க்கலாம் அந்த கிராமம் அப்படியே விளங்குதுங்க. நகர் வெளின்னு சொல்லக்கூடிய, அதாவது நகர் சமவெளின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமம் இங்கிருந்து பார்க்கலாம் ரொம்ப அழகாக விளங்குது. ஓகே, இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதுக்கும் அப்படியே ஏறிடுவோம். ஐயோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வியூவை காட்டணுமாங்க. பாவமே, நான் மட்டும் பார்த்தா போதால, நீங்களும் பார்க்கணுமே. அதனால் வியூ பாயிண்ட்டை காட்டுறேன். கீழே இருந்து பார்த்த மாதிரியே தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் அழகாக அந்த வெயில் வந்து பனிப்பாறைக்கு பட்டு பனியரெல்லாம் உருகி கொண்டிருக்குது மேலே. உங்களுக்கு விளங்குதா இருக்கும் இந்த சைட்லேருந்து பார்க்க போல. அதே போல் கீழே இருந்து ஒரு வயதான அங்கிள் ஒருத்தர் வந்து ட்ரோன் அனுப்பி கொண்டிருக்கிறாரு. எனக்கு இது பார்க்கக்குள்ள ரொம்ப கவலையாக இருக்குது, எங்கள்கிட்ட ட்ரோன் ஒன்று இல்லைன்னு சொல்லி. வருங்காலத்தில் வாங்கலாம் அதையும். இந்த இடத்துல அந்த சூரிய வெளிச்சம் பட்டு அந்த பனிமலைகள் வந்து உருகி கொண்டிருக்குதுங்க. அது ஆவி மாதிரி பைத்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு விளங்குதா தெரியா, நான் ஃபோனில் ஜூம் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இன்னைக்கு வந்து ஒரு கைடோட தான் வந்தோம். இந்த இருக்கிறாரு, what's your name brother?
Mehdat Hussain.
Mehdat. Okay, இவரோட தான் வந்தோம். இந்த இடத்துல இப்படி வியூ எல்லாம் காட்டி கொண்டு இருந்தார். அதே போல் இந்த பனிகளில் வந்து பனிச்சிறுத்தை அந்த அதுகள் வந்து உயிரினங்கள் வாழ்கிறேன்னு சொன்னாங்க. அடுத்து வந்து என்ன ப்ரோ அது? ஐவேக்ஸ், ஐவேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஜெய் செம்பரி ஆடு வகைகள், அதுவும் இந்த இடங்களில் உயிரினங்கள் உயிர் வாழ்வதாக அந்த கைட் வந்து சொன்னார். எப்படியோ தெரியும், ஆனால் இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த சைடில் வந்து பனிச்சிறுத்தைகள் அதிகமாக உலா வருகிறேன்னு சொல்லி நிறைய நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே போல் அந்த இடத்துல வந்து அல்லாஹுன்னு சொல்லி விளங்குது. நான் உங்களுக்கு அதுக்கு ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், அது பாருங்கள் உங்களுக்கு விளங்குதான்னு சொல்லி. அதாவது முஸ்லீம்களில் வந்து நாங்கள் அல்லாஹு அக்பர்னு சொல்லுவோம், அதே போல் அல்லாஹுன்னு சொல்லிக்குது. இந்த இடத்துல வந்து பாருங்கள் அல்லாஹுண்டு அந்த வடிவம் ஒண்டிக்கிறேன்னு சொல்லி எங்களோட கைட் சொல்லாது. உங்களுக்கு விளங்குதான்னு சொல்லி பாருங்கள். எனக்கு இந்த லைட்டாக விளங்குது, விளங்கினா சொல்லுங்கள். ம் அந்த பனிப்பாறை வந்து ஃபுல்லாகவே பனி தாங்க. இது மாதிரி வெறும் கற்கள், வெறும் ப கல்லு பாறைகள் எல்லாம் இல்லை, ஃபுல்லாகவே பனிப்பாறைகள் தான் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே பனியாலேயே கவர் ஆகிக்குன்னு தான் சொல்லலாம். இந்த இடம் ரொம்பவே அழகாக இருக்குது. எங்கடா பனிச்சிறுத்தை கண்ணுக்கு விளங்காதான்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறேன் இந்த இடத்துல. ஓகே, அப்படின்னு இங்கிருந்து அப்படியே கீழே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ. நாங்கள் வந்து இங்கேருந்து இப்படியே வந்திருந்தோம் பாருங்கள். இப்படி வந்து இப்படியே சைடால் வந்திருந்தோம். திருப்பி அதே இடத்துக்கு போகணும். போகல இந்த கிராமத்தை பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. அதே போல் இந்த இடம் வந்து ஒன்பதாயிரம் மீட்டர் உயரம் கொண்டதாம். அது அடி இல்லை சொல்ல போனால் தெரியலை, ஒன்பதாயிரம் மீட்டர் உயரம் கொண்ட இந்த மலைத்தொடர் தான் இதுங்க.
இது மாதிரி இடங்கள் வந்து நீங்கள் கட்டாயம் நைன்டீன் கிட்ஸாக இருந்திருந்தால் ஒரு கார்ட்டூன் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு குதிரையில் வந்து ரெட் இண்டியன் மாதிரி ஒரு சின்ன போய் வந்து வருவார். அந்த கார்ட்டூன் பேர் உங்களுக்கு நினைவு இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கார்ட்டூனில் வர அதே இடம் அதே பள்ளத்தாக்கு மாதிரி தான் செய்யுது. பள்ளத்தாக்கு சமவெளின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தான் இருக்குது. கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பி ஒரு ஹைக்கு வந்து இறங்கி கொண்டிருக்கிறோம், ஏறுன ஹைக்கை இறங்கி கொண்டிருக்கிறோம். போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி நடந்து அங்கே வரங்காட்டி போகணுங்க. இன்னைக்கு வந்து வெயில் அடித்து கொண்டிருக்குது, இருந்தாலும் குட்டி கூதல் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் மைனஸ் லெவலில் இருக்கும் போல் செல்சியஸ். ஓகே, இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அப்படியே ஒரு அரியாசனம் ஒன்றும் தந்திக்கிறாங்க, சேர் ஒன்றும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுதான் அந்த கிராமம். இங்கே இன்னைக்கு இருந்து அப்படி பார்க்குற அந்த ஃபீலிங் வந்து வேறு லெவலாக இருக்குது. உடனே சேர் ஒன்றில் உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குங்க. அதாவது ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு மேலே அந்த சமவெளியில் தான் அந்த கிராமம் அப்படியே அமைந்திருக்கு. மரங்கள் வீடுகள் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். அதே போல் இன்றைக்கி குட்டி ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. pakistan கொடியும் பறந்து கொண்டே இருக்குது. இதுக்கு மேலே மேறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓஹோ வாவ், இது நல்லா அழகாக தான் இருக்குது பாருங்கள். மூவிங் பனிக்கட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கும் அந்த இக்லூ வீடு ஒன்று இருக்குது. அவ்வளோ போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த சைடில் வியூ வேறு லெவலாக இருக்குங்க. ஐயையோ, இது வீடு இல்லை, சேர். இது அப்படியே உடச்சிருக்காங்க. இதுலேருந்து இப்படி ஒரு வியூ. தலைவரே, இது எப்படி இருக்கு
வேற லெவல்ல இருக்கு. ப்ரோ சாய் ஆர்டர் பண்ணிருக்கேன், வாங்க.
பாருங்க. தாயா ஓகே, இந்த வீட்டை அப்படியே உடச்சி வச்சுருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே உள்ளுக்கு போயிடுவோம். ஆனால் இது உண்மையிலுமே வேறு லெவலுங்க. இதுல எல்லாம் ஹனிமூன் ட்ரிப் எல்லாம் வந்தீங்க. புதுசாக கல்யாணம் முடிச்சா கல்யாணம் கல்யாணம் முடிக்கிட்ட வயசாகிருச்சுங்க. இது கண்ணாடி தான், இது உள்ளுக்கெல்லாம் அழகாக விளங்கும். இன்னைக்கு இருந்து வியூ பாயிண்ட் பாருங்க. அப்படியே போம். ஹாய். இதெல்லாம் விவசாய நிலங்கள். நினைக்கிறேன் உருளைக்கிழங்கு நாட்டிக்கிறாங்க போல். இந்த இடங்களில் வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே ஃபேமஸ். இது வந்து ட்ரெடிஷ்னல் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி நிர்மாணிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி. கல்லுகளும் அதே போல் குட்டி குட்டி அந்த கனிப்பொருட்கள், அது சிமெண்ட் இல்லை, சிமெண்ட் மாதிரி ஒரு கலவை ஒன்று தான். அதே போல் முன்னுக்கு பாப்பிஸ் மாதிரி அந்த மிருகங்களோட தோல் பகுதி எடுங்க, அதில் தான் எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். இது வந்து அந்த செம்பரி ஆட்டோட இது மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல இந்த கீழ்த்துண்டு காப்பட்டுக்கு வந்து மிருகங்களோட தோல் பகுதியை தான் போட்டுருக்காங்க. அதாவது ஆடு, செம்பரி ஆடு இருக்குது, அந்த ஆடோட தோல் பகுதி தான் முன்னுக்கும் என்ன சொல்கிறது, உளுவாசன்னு சொல்லுவோம். அதை பாருங்க, கட்டையாக தான் இருக்குது, ஃபுல்லாகவே மரப்பலகையில் தான் இருக்குது. டோரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்குது பாருங்கள், ரெண்டு டோர். அதே போல் உள்ளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஹீட்டர் இருக்குது. அதாவது கூல் பனிக்காலங்களில் வந்து இதை தா தாங்கிறதுக்கு வந்து இந்த குளிர்களை தாங்கிறதுக்கு வந்து ஹீட்டர் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கினிக்கும் இங்கினிக்கும் சேர் ஒன்று மாதிரி இருக்குது. மற்றபடி கீழே தான் எல்லாம் உட்காருவாங்க. அதே போல் இந்த சைடில் எல்லாம் உட்காருவாங்க. நடுவில் ஒரு குட்டி இது ஒன்று, அதை வந்து அந்த நெருப்பு அங்கினிக்கு கூட்டிட்டு இந்த வந்து சுற்றி அப்படி உட்காருவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. மேலே கீழே சைடு எல்லாமே பலகையால் தான் நிர்மாணிச்சுக்கிறாங்க. அதாவது கூலை வந்து தாங்கிறதுக்கு மாதிரி தான் நிர்மாணிச்சுக்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஹுன்சா பிரதேசங்களில் வந்து பெண்கள் வந்து இதை மாதிரி அணிகலன்கள் தான், அதாவது நகைகள்னு சொல்லுவோமே, தங்க நகைகள் எல்லாம் அணிய மாட்டாங்க. இதை மாதிரி முத்து மாலைகள் அந்த இதால் செஞ்சதால் தான் அணிவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதே போல் ஆண்கள் வந்து இதை மாதிரி மோதிரங்கள், கல்லுகள் பிரிக்கப்பட்ட மோதிரங்கள் தான் அணிவாங்க. இது இந்த சைடில் போடுற கெப் வகைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சின் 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 சின்னு ஆடுதா, ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, இந்த நகர் வழியிலேருந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ இதோட முடித்துக்கொள்ள இன்னொரு காணொலியை சந்திக்க உங்களை விடைபெற்று அரசு ஜாலி. இந்த காணொலியை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டு அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். இப்படி இலங்கையிலேருந்து பாகிஸ்தானில் வந்து vlog பண்ணி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. அப்படிதான் இன்னொரு காணொலி சந்திக்கும். பாய் படிஸ் பாய். நான் உங்களோட அர்ஷத் ஜலீல். பாய்.